அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழ் சேனல் குஞ்சா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் நன்னூலுடைய வகைப்பாடுகள் பார்த்து வருகின்றோம். அதன்படி சொல்லதிகாரத்தின் இறுதி இயல்களில் இடம்பெறுகின்ற கருத்துக்களை நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வினையியல், இடையியல், உரியியல் ஆகியவற்றின் கருத்துக்களை காண இருக்கின்றோம்ப்பா. முதலாவதாக வேற்றுமைகள் 8. அதாவது முதலாம் வேற்றுமை முதல் எட்டாம் வேற்றுமை வரை. இரண்டாம் வேற்றுமை உருபு ஒன்றே ஒன்று ஐ என்பது. அது குறிக்கும் பொருள் 6. ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை மற்றும் பிற என்று கூறுவார் பவணந்தி முனிவர். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் 4. ஆள், ஆண், ஒடு, ஓடு. அது உணர்த்தும் பொருள்கள் 3. கருவி, கர்த்தா, உடல் நிகழ்ச்சி. சரிங்களா? நான்காம் வேற்றுமை உருபு ஒன்றே ஒன்று கூ. அது உணர்த்தும் பொருள்கள் 7. கொடை, பகை, முயற்சி, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை மற்றும் பிற என்று கூறுவார் நன்னூலார். அடுத்ததாக ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் 2. இன்னும் இல்லும். அவை உணர்த்தும் பொருள்கள் நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது ஆகிய பொருள்கள். ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் 3. அது, ஆறு, அ. அதனுடைய பொருள்கள் பார்த்தோம்னா 2 வகையாக, தற்கிழமை, பிரிதின் கிழமை. இந்த தற்கிழமை பொருள்கள் வந்து 5 பொருள்களில் வரும். பிரிதின் கிழமை பொருள்கள் 3 விதங்களில் வரும். ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் 28. அதாவது கண் முதலாக இல் இறுதியாக ஆக மொத்தம் 28. அவை உணர்த்தும் பொருள் ஒன்றே ஒன்றுதான், இடப்பொருளை உணர்த்தும். எட்டாம் வேற்றுமை உறுப்புகள் 5. ஈறு திரிதல், இறுதி கெடுதல், இறுதியில் ஓர் எழுத்து மிகுதல், இயல்பாதல், ஈற்றெழுத்துக்கு முன் உள்ள எழுத்து திரிதல். சரிங்களா? அடுத்ததாக விழி ஏற்கும் பெயர்கள் 3. உயர்திணை பெயர், அஃறிணை பெயர், பொது பெயர். இந்த உயர்திணை பெயர்கள் எவற்றை எல்லாம் விழி ஏற்கும் அப்படின்னா 10 எழுத்துக்களை கொண்ட இறுதியாக கொண்ட எழுத்துக்களை கொண்ட விழி ஏற்கும். அவை என்னன்னா இ, உ, உ, ஐ, ஓ மற்றும் இவையெல்லாம் உயிர் எழுத்துக்கள். மற்றும் மெய் எழுத்துக்கள் இன், இல், இர், இல், இ. சரிங்களா? உயர்திணை பெயர்கள் என்னென்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால். சரிங்களா? அஃறிணை பெயர்கள் விழி ஏற்பன 19 எழுத்துக்கள் கொண்டவை இறுதியாக இருக்கும். அவை என்னென்ன? அ, ஆ, இ, உ, உ, ஏ, ஐ, ஓ. இவையெல்லாம் உயிர் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் என்னும்போது இன், இம், இன், இர், இல், யு, இல், இல் மற்றும் குற்றியலுகரம். சரிங்களா? இந்த அது, அதே மாதிரி வருகிறது, அப்ப அந்த தூ என்பது. சரிங்களா? அதான் குற்றியலுகரம். அடுத்து பொது பெயர்கள் பார்த்தோம்னா வெளியேற்பட 10 எழுத்துக்கள். ஆ, இ, உ, உ, ஐ உயிரெழுத்து, மெய்யெழுத்து இன், இழ், இல், இ, இன். சரிங்களா? அடுத்ததாக வினையெச்ச வாய்ப்பாடுகள் மொத்தம் 12. அப்ப பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றை உணர்த்துகின்ற வினையெச்ச வாய்ப்பாடுகள். இறந்த காலத்துக்கு 5 வாய்ப்பாடுகள்: செய்து, செய்து, செய்யா, செய்யூ, செய்வன. நிகழ்காலத்தை உணர்த்துவ ஒன்றே ஒன்றுதான் செய்ய என்னும் வாய்ப்பாடு. எதிர்காலத்தை உணர்த்தும் வினையெச்ச வாய்ப்பாடுகள் 6: செய்யின், செய்ய, செய்யர், வான்பான், பாப்பு. சரிங்களா? எச்சங்கள் மொத்தம் 10. தொகை வகைகள் 6, வழுக்கள் 7. பழக்க இடத்திற்கு உரியன 4, அதாவது தரல், வரல், கொடை, செலல். தன்மை மற்றும் முன்னிலை இடத்திற்கு உரியன தரல், வரல் மட்டுமே. வினாக்கள் 6, விடைகள் 8, பொருள்கள் 8. அவை என்னென்ன? பொருள்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இலக்கண நூல் வரைக்கும் மாறுபட்டு கொண்டே வருகின்றன. சரிங்களா? ஆற்று நீர், மொழிமாற்று, நிரல் நிறை, விற்கூட்டு, தாபிசை, அலைமறி பாப்பு, கொண்டு கூட்டு, அடிமறி மாற்று. சரிங்களா? இடைச்சொல்லின் பொருள்கள் மொத்தம் 14 மற்றும் இந்த மாதிரியான பொருள்களும் இருக்கின்றன என்று கூறுகின்றார் நன்னூலார். குறிப்பால் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் 3. ஏகார இடைச்சொல் தரும் பொருள்கள் 6. ஓகார இடைச்சொல் தரும் பொருள்கள் 8. என, என்று ஆகியன தரும் பொருள்கள் 6. அதாவது என 6 பொருள்களை தரும், என்று என்பது 6 விதமான பொருள்களை தரும். அடுத்து உம் என்னும் இடைச்சொல் தரும் பொருள்கள் 8. மண் என்னும் பொருள் தரும் இடைச்சொல் தரும் பொருள்கள் 6. சரிங்களா? அடுத்தது மற்ற என்னும் இடைச்சொல் தருகின்ற பொருள்கள் 3. மற்றை இனமான அதற்கு இனமான பொருளை தரும். பொல் என்னும் இடைச்சொல் தருகின்ற பொருள் 3. அம்ம ஏவல் பொருளில் வரும். அந்தில் ஆந்தில் என்பன ஒரே ஒரு பொருளில் வரும், அதுவும் இடப்பொருளில் வரும். முன்னிலை அசை சொற்கள் மொத்தம் 10. எல்லா இடங்களிலும் வருகின்ற இடைச்சொற்கள் 20. சரிங்களா? அடுத்து முக்கியமான கருத்து, உயிர் வகைகள் 5 என்கின்றார் நன்னூலார். நன்றாக பார்த்துக்கணும். ஏன்னா நம்முடைய தொல்காப்பியர் 6 அறிவு உயிர்கள் அப்படின்னு சொல்லி வரைக்கும் அவர் பிரிக்கிறார். ஆனா இவர் 5 அறிவு உயிர்கள் வரைக்கும் தான் பிரிக்கின்றார். இந்த வேறுபாடு பார்த்துன்னா இதற்கான தனி பதிவு நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற அதன் இணைப்பை இணைக்கின்றேன். சரிங்களா? அதே போன்று உயிரில்லாத பொருட்களின் குணங்கள், அதாவது அவற்றிற்கு வடிவங்கள் பல, நாற்றம் 2, வண்ணங்கள் 5, சுவைகள் 6, ஊறுகள் 8 அப்படிங்கிறது. ஒரு குணம் உணர்த்தும் urichchol 6, அதாவது மிகுதி என்னும் பொருளை தருவதாம். கடி என்கின்ற உரிச்சொல்லானது உணர்த்தும் குணங்கள் 13. சொல் என்னும் ஒரு குணத்தை உணர்த்தக்கூடிய urichchol மொத்தம் 16.
சரிங்களா? ஆக இது வரைக்கும் நன்னூலினுடைய இறுதி இயல்கள் வினையியல், இடையியல், உரியியல் ஆகியவற்றில் அமைகின்ற கருத்துக்களில் இருக்கின்ற வகைப்பாடுகள் குறித்து நம்ம பார்த்தோம். இந்த வகைப்பாடுகள் குறித்து நம்ம ஒவ்வொரு விளக்கமும் மாதிரி வினாத்தாளாகவும் அவற்றை என்னென்ன வினாக்கள்லாம் வரும் என்பதையும் நம்ம வந்து தனி பதிவுகள் வைத்திருக்கின்றோம். அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.